தூத்துக்குடியில் திருவள்ளுவர் சிலை நிரந்தரமாக அமைத்து ஆண்டுதோறும் விழா நடத்த மேயர் ஜெகன் ஏற்பாடு. தமிழக அரசின் சார்பில் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை தொடர்பான விழா நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் கலந்து கொண்டு சிறப்பு மலரை வெளியிட்டார். இதனையடுத்து தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் திருவள்ளுவர் சிலை வழங்கப்பட்டது. அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சிக்கு வழங்கப்பட்ட திருவள்ளுவர் சிலையை தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் வைத்துள்ளார். இந்த திருவள்ளுவர் சிலையை பார்க்க பொதுமக்கள் ஏராளமானோர் வருகை தந்து கண்டு களித்து செல்கின்றனர். இந்த தகவல் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு தெரியவர முத்துநகர் கடற்கரையில் திருவள்ளுவர் சிலை எட்டு அடி உயரத்தில் நிரந்தரமாக வைக்கப்பட்டு அதனை சுற்றி மின் விளக்குகள் அமைக்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். அதுபோல திருவள்ளுவர் தினத்தன்று ஆண்டுதோறும் விழா கொண்டாடவும் மாநகராட்சி மேயர் ஜெகன் முடிவு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. இதன் மூலம் முத்துநகர் கடற்கரை மேலும் சிறப்பு பெற உள்ளது. இதன் மூலம் முத்துநகர் கடற்கரை மேலும் சிறப்பு பெற உள்ளது. கன்னியாகுமரிக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் முத்துநகர் கடற்கரையில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆண்டுதோறும் திருவள்ளுவர் தினத்தன்று விழா கொண்டாடப்படும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார். ஆகையால் வரும் காலங்களில் கன்னியாகுமரிக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை திருவள்ளுவர் சிலை பிரபலமாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுசாக இப்போ தான் திருவள்ளுவர் சிலை வச்சுருக்காங்க. மாநகராட்சி முத்துநகர் கடற்கரையில் புதிதாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திருவள்ளுவர் சிலை திறக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி எல்லா பூங்காக்களிலும் திருவள்ளுவர் சிலை வைக்கணும். திருவள்ளுவர் திருவள்ளுவர் நாளன்று இந்த சிலையை கொண்டாடணும். சிறப்பு.